அப்போ அந்த காலத்தில் வந்து ராஜாக்கள் கிடையாது. நியாயாதிபதிகளின் நாட்களில் நியாயாதிபதிகள் தான் அவர்களை நியாயம் விசாரித்து அவர்களை நடத்தி வந்தார்கள். அப்படி இருக்கிற நாட்களில் ஒரு பிரசங்கம் பண்ணுற ஒருத்தர், அதாவது கேரளாவில், தமிழ்நாட்டில் கிடையாது, நான் சொல்கிறது கேரளாவில், சரியா? கேரளாவில் வந்து பெண்கள் ஊழியக்காரிகள் எழும்புறது ரொம்ப கஷ்டம். உங்களுக்கு தெரியுமா? விடவே மாட்டாங்க. பப்ளிக் மீட்டிங்லலாம் பேச விட மாட்டாங்க. இப்போ 1-2 பேர் வந்துடுறாங்க, ரொம்ப கஷ்டம். நான் எங்கள் அம்மாட்ட எப்பவும் சொல்லுவேன், எங்கள் அம்மா மலையாளி, சரியா? நான் மலையாளி கிடையாது, எங்கள் அப்பா தமிழ், அதனால் நான் தமிழ் தான். சின்ன வயசுலேருந்தே தமிழ் தான் பேசிகிட்டு இருக்கிறோம். அப்போ எங்கள் அம்மாட்ட சொல்லுவேன், நல்ல வேளை நான் மலையாளியே இல்லை. எங்கள் அப்பா வந்து கேலி பண்ணுவாங்க, யாரும் மலையாளிஸ் இருக்கீங்களா இங்கே? அப்புறம் என்னை திட்டிடாதீங்க. எங்கள் அம்மா வந்து கேலி பண்ணுவாங்க, மலையாளி கொலையாளின்னுவாங்க. எங்கள் அம்மா எங்கள் அப்பாட்ட நான் எங்கள் அம்மா எங்கள் அப்பாட்ட சொல்லுவேன், நல்ல வேளை நான் தமிழில் பிறந்தேன், இல்லைன்னா என்ன செஞ்சுருக்க முடியாது, ஊழியம் செய்திருக்க முடியாது. நான் வந்து கிட்டத்தட்ட இப்போ 28 29 வருஷமாக ஃபுல் டைம் மினிஸ்ட்ரி செய்து கொண்டிருக்கிறேன். தமிழில், தெலுங்கில், இங்கிலீஷில், கன்னடாவில், நார்த் இந்தியாவில், டெல்லியிலேருந்து கன்னியாகுமரி வரைக்கும் பிரசங்கம் பண்ணியிருக்கிறேன். டெல்லியிலேருந்து கன்னியாகுமரி வரைக்கும் கூட அவ்வளோ மீட்டிங்ஸ் போட்டிருக்கிறோம் இந்தியா முழுசும். அப்படியாக ஊழியம் செய்திருக்கிறோம். அதனால் ஊழியம் புதுசு கிடையாது. இங்கே என்ன சொல்கிறேன், லப்பிதோத்தின் ஒரு மனுஷனுடைய மனைவியாய் இருக்கிற ஒரு பெண் அந்த காலத்தில், அந்த கேரளா பாஸ்டர், எதுக்கு கேரளா வந்துச்சுன்னு சொன்னால், கேரளா அந்த பாஸ்டர் சொன்னார், அந்த காலத்தில் ஆண்கள் வந்து என்ன யாருமே இல்லாமல் போயிட்டாங்களா, பெண்களா அன்று தெரிந்து கொண்டிருக்கிறாருன்ட்டு. எந்த காலத்தில்? இந்த காலம் கிடையாது, நியாயாதிபதிகளின் காலம். பெண்கள் வந்து எதுக்குமே வெளியே போகாத காலம், வீட்டில் அடுப்பினடியில் மட்டும் இருக்கிறவங்களுடைய காலம். அந்த காலத்துல ஒரு பெண் எழும்ப கூடுமானால் இந்த காலத்தில் எழும்ப முடியுமா முடியாதா?